நடிகர் ராமராஜனின் மகளை பார்த்திருக்கிறீர்களா? போட்டோவுடன் இதோ. எண்பதுகளில் தமிழ் சினிமாவின் முன்னணி ஹீரோவாக இருந்தவர் ராமராஜன். அவர் நடிகை நளினியை பத்தொன்பது எண்பத்தேழில் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகன் மற்றும் மகள் இருக்கின்றனர். அதன் பின் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். மகள் போட்டோ. ராமராஜனின் மகள் மற்றும் மகன் இருவரும் ட்வின்ஸ் ஆகஸ்ட் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மகள் உடன் ராமராஜன் இருக்கும் புகைப்படம் இதோ. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.
Audio Jungle.